Namma24 news.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே குடும்ப தலைவிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் வந்து கோடிக்கணக்கான பேர் வந்து மாதம் மாதம் வங்கி கணக்கில் வந்து தமிழக அரசு சார்பாக வரவு வைக்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பல லட்ச விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருக்குது. இந்த நடந்து முடிந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் திமுக மூலமாக ஏற்பட்டிருக்குது. அதாவது ஏற்கனவே விடுபட்ட விண்ணப்பங்கள், நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் இதுக்கெல்லாம் வந்து மறுபடியும் கொடுக்கலாம் அப்படின்னு மறுபரிசீலனை பண்ணி இந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்தியிருக்காங்க. அது குறித்து தான் இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். யாருக்கெல்லாம் இந்த மீண்டும் இந்த 1000 ரூபாய் மாதம் மாதம் கிடைக்கும், எந்த ரேஷன் அட்டைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த பதிவில் முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் முறையாக நம்மளுடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அது மூலமாக தானே வரும். வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். தமிழக அரசு சார்பாக, அதாவது நம்மளுடைய மரியாதைக்குரிய MK STALIN முதலமைச்சர் சார்பாக வந்து ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வந்து ஏற்கனவே காஞ்சிபுரத்தில் துவங்கப்பட்டு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான பெண்கள் வந்து இந்த திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் 1000 ரூபாய் அவருடைய வங்கி கணக்கின் மூலமாக பெற்று வருகிறார்கள். மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. அவருடைய திட்டங்களில் ஒரு சில திட்டங்கள் மக்களை நேரடியாக போய் சேர்ந்தது, ஒரு 50% தான் சேர்ந்தது அப்படின்னு ஒரு சில எதிர்தரப்பு கட்சி பிரமுகர்கள், முக்கிய தலைவர்கள்லாம் வந்து குற்றச்சாட்டு இன்னமும் திமுக மீது வைக்கிறார்கள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ மக்களும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இன்னும் முழுமையாக கிடைக்கல, வசதி இருக்கவங்களுக்கெல்லாம் மாதம் மாதம் 1000 ரூபா கிடைக்குது, எங்களை மாதிரி ஏழைகளுக்கு கிடைக்கலன்னு இன்னும் நிறைய பேர் புலம்புறாங்க. பட் இதையும் பரிசீலனை பண்ணணும் அப்படின்னு முதல்வர் அவர்கள் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அரசு ஊழியர்கள் வந்து தீவிரமாக செயல்பட்டு வராங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த விடுபட்ட விண்ணப்பங்கள், பல லட்ச விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டது இந்த தேர்தலால். இப்போ தேர்தலுக்கு அப்புறம் அந்த நடக்க போகுது அப்படிங்கிறனால தேர்தல்னால எல்லாமே நிறுத்தி வச்சிருந்தாங்க. எந்த ஒரு திட்டத்தையும் விரிவுபடுத்தலை. இந்த புதிதாக இந்த திட்டமும் வந்து அனௌன்ஸ் பண்ணலை. அது எலெக்ஷனுடைய ரூல்ஸ் ரெகுலேஷன். ஸோ எலெக்ஷன் முடிஞ்சு இப்போ வந்து திமுக வந்து 40க்கு 40 வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டத்தில் இருக்காங்க. ஸோ அதனால் மக்களுக்கு நிறைய திட்டங்களை வந்து கொடுக்கணும், சொல்கிறது மட்டும் இருக்கக்கூடாது, 100% அவங்கள போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய MK STALIN அவர்கள் வந்து நிறையா கட்சி ஆலோசகரோடு, மாவட்ட ஆட்சியரோடு கலந்து ஆலோசிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் எவ்வளோ விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்குது, என்ன ரீசனுக்காக, ஏற்கனவே அரசு போட்ட அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் இந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்குது, மறுபடியும் பரிசீலனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்னென்ன கேட்டகரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலெக்ஷன் நடந்ததுனால என்ன பார்த்தீங்கன்னா, புதிதாக reation card அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் அந்த ப்ராசஸ் அப்படியே ஸ்டாப் பண்ணியிருப்பாங்க. இப்போ மறுபடியும் அதை வந்து தொடங்கிட்டாங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டது, யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் மறுபடியும் புதிய ரேஷன் கார்டு கொடுக்கலாம் அப்படின்னு தமிழக அரசு உத்தரவு போட்டாச்சு. ஸோ அந்த புதிய ரேஷன் கார்டும் நீங்கள் புதுசாக விண்ணப்பிக்கலாம். உங்களுக்காகவே மறுபடியும் பரிசீலனை பண்ணி 1000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்கில் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த அடிப்படை வாய்ந்த ரேஷன் அட்டைதார குடும்ப தலைவிக்கு வந்து இந்த கலைஞர் மகளிர் உதவித்தொகை வந்து மாதம் மாதம் 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு ஊர்ஜிதமாக முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே அரசு ஊழியர்கள் இருக்காங்க இல்லையா, அதில் குறிப்பிட்ட அந்த கார்பரேஷனில் வேலை பார்த்த அரசு ஊழியர்களுடைய முன்னாள் அரசு ஊழியர்களுடைய மனைவிகளுக்கு இந்த 1000 ரூபாயானது வழங்கலாம் அப்படின்னு வந்து முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. புதிதாக திருமணமாகி ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தால் புதிய ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி அவங்களுக்கு கார்டு வந்து இந்த அமௌண்ட்டு மட்டும் வராமல் இருந்தால் அவங்களும் மறுபடியும் அப்ளை பண்ணலாம், அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் தற்போது தமிழக அரசு அறிவித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு. கண்டிப்பாக யாருக்கெல்லாம் 1000 ரூபாய் கிடைக்காம இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த திட்டத்தின் மூலமாக மறுபடியும் கிடைக்கும். இப்போ வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா 11 லட்சத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து மறுபடியும் விண்ணப்பம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் விண்ணப்பங்கள் வந்து நிறைய பேருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்து முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த சொன்ன அந்த எக்ஸ்டெண்ட் பண்ண இந்த ஸ்கீமு, இந்த நபர்கள், இந்த திட்டங்கள் குறித்து முதல்வர் அவர்கள் வந்து அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது கிடைக்கும், எந்த அளவுக்கு விண்ணப்பங்கள் வந்து மறுபடியும் தட்டி கழிக்கப்படுமா, இல்லை முழுமையாக எல்லா மக்களுக்கும் பாரபட்சம் இல்லாமல் வழங்கப்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். தற்போது முதல்வர் அவர்கள் அறிவித்த ஒரு முக்கியமான அறிவிப்பு இதுதான். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இதை பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. இது போன்ற இன்னொரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namma24 news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.